Hi friends, welcome back to my channel. எங்களுக்கு புத்து நோன்பு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். புத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த அரிசி நொய் உப்புமா தான் இன்றைக்கி படையலுக்கு ரெடி பண்ணுவோம். இந்த உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி, இட்லி தூள் இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உப்புமா எப்படி ரெடி பண்ணேன்னா உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டேன். காஞ்ச அப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நொய் பதத்துக்கு உடச்சிக்கிட்டேன். நொய்யை லேசாக வானலில் போட்டு வறுத்துக்கணும். உங்களுக்கு வறுபடக்குள்ளே அந்த வாசனை தெரியும். இப்போ உப்புமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, அஞ்சு காஞ்ச மிளகாய், வறுபட்டதும் ஜீரகம், கருவேப்பிலை. உங்களுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்ட அப்புறம் நான் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் நொய்யுக்கு சிலவங்க இதை குருணைன்னு சொல்லுவாங்க, மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து மூடிடுறேன். மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி நல்லா கொதிக்குது. வறுத்து வச்சுருக்க நொய்யை ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கிறேன். டீ இல்லாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் மூடி வச்சு அடி பிடிக்காமல் கலக்கி விட்டுக்கினே இருக்கணும். அப்போ தான் அந்த நொய் நல்லா வேகும். ஈஸியான நொய் உப்புமா ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.